பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். சேதுனா என்னது இதெல்லாம்? விளையாடக்கூடாது, கத்தக்கூடாது, சண்டை போட்டுக்க கூடாது, அப்புறம் எப்படிதான் கேம் சுவாரஸ்யமாகும்? இப்போ போன சீசனில் முத்துக்குமரன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, Muthukumaran and boys versus girls அப்படின்ற ஒரு கான்செப்ட் போயிட்டு இருந்தது. அப்போ முத்துக்குமரன் வந்து ஒரு கேமில் இவங்க நம்ம சுனிதாவெல்லாம் ஹெட்லாக் போட்டு ஒரு கேம் விளையாண்டாங்க. எஸ், நல்லா தான் இருந்தது. ஈவன் அது சுனிதாவே ஒரு ப்ராப்ளமாக பார்க்கல. ஆனால் சேதுன்னு அது பெருசாக அட்ரஸ் பண்ணி இப்படியெல்லாம் கேம் விளையாடலாமா, அதை வேறு மாதிரி சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போகணும், எப்படி சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிலாம் தெரில, பட் எப்படியெல்லாம் அதை எடுத்துகிட்டு போயிருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பசங்க கேம் விளையாடவே பயந்தாங்க. ஐயோ இது வெளியே தப்பாக போயிருமோ, வெளியே இது வந்துட்டு மக்களுக்கு பார்க்க பிடிக்காம போயிடும் அப்படின்ற பயத்தில் அதுக்கப்புறம் கேமை அவங்க ஒழுங்காகவே விளையாடாமல் போனாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து ப்ராங்க் பண்ணாங்க இல்லையா பசங்க அன்னைக்கு, அது நம்ம பிரவீன், பிரஜின், கமருதீன் மூணு பேர் வந்து சண்டை போட்டு அடிச்சு, அதுவும் நம்ம கமருதீன்லாம் பொலீர்னு ஒன்று வச்சாரு பாருங்க பிரவீனுக்கு. ஸோ இந்த மாதிரி அடித்து சண்டை போட்டுக்கிட்டாங்க இல்லையா, இது அந்த ப்ராங்க்னால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலி பாதிக்கப்பட்டது நம்ம பிரஜினோட ஒய்ஃப் சாண்ட்ரா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தான் ரொம்ப இமோஷ்னலாக ஹர்ட் ஆச்சு அப்படின்னு. லைக் அவங்க லிட்ரலாக உண்மையாகவே ரொம்ப நம்பிட்டாங்க, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வெளியே குழந்தைங்க இருக்குது, நீ இப்படி லைஃப்பை நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம், எவ்வளோ ஸ்ட்ரகிள் தாண்டி நம்ம வந்திருக்கோம், நீ பாட்டுக்கு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போய் நம்ம நேமை இன்னும் நீ கெடுத்துடக்கூடாது, ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு குட் ஃபேமில் வரணும் அப்படின்னு வந்திருக்கோம், அப்போ வந்த இடத்துல இன்னும் பேர் கெட்ட பேர் ஆகி நமக்கு எங்கேயுமே சான்ஸ் கிடைக்காம போகும், அதை ஏன் பண்ணுற, நம்ம பசங்களை நீ நினச்சிப்பாரு அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா எஸ் ரொம்ப அழுதாங்க. ஏன்னா சாண்ட்ராக்கு தெரியாது இது வந்து ஒரு ப்ராங்க் அப்படின்றது தெரியாது. அடுத்ததான் நம்மளோட இவர் எந்திரிச்சு பேசுகிறாரு, விக்கல்ஸ் விக்ரம். ஒருத்தர் லைஃபே காலியாச்சு, ஏன்னா கமருதீன் அடிச்சிட்டாரு, ஸோ ரெட் கார்டு வாங்கி வெளியே போக போகிறான், ஸோ அவனோட லைஃப் என்ன ஆகும் இனி. இப்போ செவன் சீசனில் வந்துட்டு நம்ம பிரதீப்க்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பி விட்டாங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். ஸோ ரெட் கார்டு அப்படின்றது ஒரு, அதுவும் இவ்வளோ பெரிய ஷோவில் வாங்கும்போது அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைக்கும், அவங்க மேலே எப்படினாலும் அந்த ஒரு ரிமார்க் இருக்குமே அப்படின்னு நினச்சி அவருக்கே ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்கும். ஏண்டா நீங்களாம் நடித்ததுக்காடா நானும் உள்ளே வந்தேன் அப்படின்ற மாதிரி. ஏய் விக்கல்ஸ் சும்மா சொல்லாதீங்க, ஒரு கண்டஸ்டன்ட் வெளியே போகிறான் அப்படின்னு தானே எல்லாரும் நினச்சிருப்பீங்க. சி அன்னைக்கு வந்து கனி பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க நம்மளோட கமருதீன் கிட்ட. பட் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, சரி ரெட் கார்டு வாங்கிட்டு போகட்டும், நம்ம காம்படிட்டர் ஒருத்தன் கம்மியாகிறான், இதைத்தான் உண்மையாகவே நினச்சிருப்பாங்க. விக்கல்ஸ்லாம் வந்து அந்த ஃபைட்டை தடுக்க வந்தார் தான். அது விக்கல்ஸ் ஆகட்டும் இல்லை கெமி, சுபிக்ஷா, இவங்க எல்லாருமே வந்துட்டு கமருதீனை ஓரளவுக்காவது கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாங்க தான். பட் அப்படியே அவருக்கு ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ சீன் இல்லைன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ அவருக்கு வந்து எம்பாரசிங்காக இருக்கான், இதுக்காக நான் வந்து நின்னன்ற மாதிரி. அண்ட் கெமி கேட்டாங்க, ஏண்டா நீங்கள்லாம் ஒரு ஆக்டர்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த அளவுக்காடா போவீங்க அப்படின்னு. கெமி, நீங்கள் அந்த அத்தான் செத்தான் டாஸ்க் வச்சாங்க இல்லையா, அப்போ ஒரு எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்தீங்களே, நீங்கள் அதை நார்மலாக கொஞ்சம் ஓரளவுக்கு ஆக்ஷன் காமிச்சு சாப்பிடலாம், பட் அதுக்கு விட அஞ்சு ரூபாய்க்கு நடிடானா ஐநூறு ரூபாய்க்கு நடிச்சிங்களே, எதுக்கு? உங்களோட திறமையை நீங்கள் அந்த மாதிரி வெளிக்காட்டுறீங்க. அதே மாதிரி இவனுங்களும் சரி வீடு சும்மா டல்லாக இருக்குது, அதுவும் இல்லாமல் அன்றைக்கி நைட்டு தான் வந்து, அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டு தான் வந்து எல்லாரும் சொல்கிறீங்க வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க ஒன்றுமே பண்ணலை அப்படின்னீங்க. அப்போ பிரஜினால் அதை தாங்கிக்க முடியல. சார் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், இந்த வாரத்துக்கு அது ஒரு பேசும் பொருளாக மாறணும். ஆப்வியஸாக அது பேசும் பொருளாக மாறி இருக்குது. அது ஒரு ப்ரோமோவில் சேதுனா இந்த அளவுக்கு கேட்குற அளவுக்கு அது பேசும் பொருளாக மாறி இருக்குது. அண்ட் மூணு பேருமே நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுவும் கமருதீன் தான் எக்ஸ்ட்ரீமாக பெர்ஃபார்ம் பண்ணி அடி உண்மையாகவே வந்து பிரவீன்க்கு அடி விழுந்து, ஸோ எல்லாருமே அவங்கவுங்களா வெளிப்படுத்திக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் போய் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், ஆல்ரெடி இந்த சீசன் மொக்கையாக போயிட்டுருக்கு, இன்னும் கத்தக்கூடாது சண்டை போடக்கூடாது அப்படின்னா எல்லாரும் பாட்டு பாடி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ப்ராங்க் அப்படின்றது கத்தி சண்டை போட்டு அடிக்க தான் செய்யணுமா அப்படின்ற மாதிரி நம்ம சேதுனா கேட்குறத ப்ரோமோவில் பார்த்தோம். பட் what ever, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ என்ன கேட்டால் அந்த அடிக்காமல் இருந்திருக்கலாம், மற்றபடி அவங்க கத்துனது அடிக்கிற அளவுக்கு போகிறது எல்லாரும் தடுக்கிறது அது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. எல்லாருமே கத்திட்டு போகிறதெல்லாம் ஓகே தான். பட் கமருதீன் அடிக்காமல் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். மற்றபடி அன்றைக்கி அந்த வீட்டை அப்படியே ஒரு மாதிரி பயங்கர ஃபயர் ஆக்கிச்சு. அந்த கொஞ்ச நேரம் வரைக்கும் என்ன நடக்குதுன்னு எல்லாரும் வந்து ஒரு பக்கம் கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் ஒரு சிலர் வந்துட்டு பிரவீனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பிரஜினை வந்து நீ தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்ச அப்படின்னாங்க. உண்மையாகவே வந்துட்டு வாட்டர்மெலன்லாம் வந்து அவரை கண்ட்ரோல் பண்ணார் கமருதீன், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா கமருதீனுக்கும் இவருக்கு திவாகருக்கும் அவ்வளோவா ஆகவே ஆகாது. பட் அவர்லாம் போய் கம்ரு கம்ரு வேண்டாம் கம்ரு அப்படின்னு சொல்லி அவருக்காக நின்னாரு. பார்க்க நல்லா தான் இருந்தது, சுவாரஸ்யமாக தான் இருந்தது. நீங்கள் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம் சார், அடித்தது தப்பு அப்படின்னு சொல்லலாம். பட் what ever, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. தப்பாக இருந்தால் பிக் பாஸே சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த வீட்டுக்குள்ளே ஒரு விஷயம் தப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த டைமே வந்து பிக் பாஸ் அதை அட்ரஸ் பண்ண முடியும். பட் அவங்களுக்கும் அதுதான் தேவைப்படுது. இன்றைக்கி நீங்கள் அதை ஒரு ப்ரோமோவாக போடுற அளவுக்கு அந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தான் உண்மை. ஸோ பார்ப்போம் அதுக்கு வந்து இவங்க மூணு பேரும் என்ன சொல்லி சமாளிக்கிறாங்க அண்ட் சேதுனா இன்னும் அதை எக்ஸ்ட்ரீமாக எடுத்துகிட்டு போகிறாரா இல்லையா அப்படின்றத அப்படின்றத எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.